எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம வேல் இருக்க பயமே சேனலை எதை பற்றி பார்க்க போறோங்கன்னா, வருகின்ற அமாவாசை குறித்த ஒரு பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த அமாவாசை எந்த நேரத்தில் துவங்குது, எந்த நேரத்தில் முடியுதுன்னு தெரியுமாங்க? இந்த அமாவாசையில் நீங்கள் செய்யக்கூடிய தர்ப்பணம் மட்டும்தாங்க இதுவரையுமே நீங்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய, அதாவது பார்த்தீங்கன்னா பித்ரு தோஷம் உட்பட்ட பாவங்களிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு அமாவாசையாக அமைய போகுது. இந்த அமாவாசையில் நீங்கள் எப்படி வழிபடணும், என்னென்ன செய்யக்கூடாதுன்னு தெரியணுமாங்க. இந்த வீடியோவை கடைசி வரைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு மாதத்துலேயும் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய அமாவாசை ஒவ்வொரு சிறப்புன்னே சொல்லலாங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இந்த அமாவாசை பார்த்தீங்கன்னா ஆஷ்ட அமாவாசைன்னு சொல்லப்படுதுங்க. ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி அமைந்திருக்குது. பித்ரு தோஷம் நீங்கள் முன்னோர்களை நினைவு நீங்கள் கூர்ந்து தர்ப்பணமும் தீபம் ஏற்றி வழிபட்டீங்கன்னா உங்களுக்கான நற்பலன்கள் ஏற்படுங்க. அது மட்டும் இல்லைங்க, விஷ்ணுவை வழிபட்டு நீங்கள் பரிகாரங்கள் செய்வதன் மூலம் உங்களுக்கான அனைத்து பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வாக அமையுங்க. ஒவ்வொரு நபரும் நீங்கள் ஏதேனும் ஒரு பிரச்சனை இதில் தான் இருக்கிறீங்க. சிலர் வேலைன்னு, சிலர் பார்த்தீங்கன்னா பண பிரச்சனை கூட சிரமப்பட்டு வரீங்கள, சிலர் திருமணமாகாத, சிலர் நோய்களாலும் பாதிக்கப்பட்ட சூழ்நிலையில தான் இருக்கிறீங்கள. வாழ்க்கையில் இது போல் எந்த சூழ்நிலையிலும் எந்த காரணத்தாலும் நீங்கள் பல பிரச்சனைகளை இருப்பீங்க. அவற்றுக்கு ஒன்று தாங்க இந்த பித்ருதோஷம்னு சொல்லலாம். ஜாதகத்தில் வந்து நீங்கள் பித்ருதோஷம் இருந்துச்சுன்னா உங்கள் குடும்பத்துலேயும் தனிப்பட்ட வாழ்க்கையில பிரச்சனைகள் தொடர்ந்து கொண்டே தாங்க இருக்கும். ஒவ்வொரு அமாவாசைக்கு எப்படி தனித்துவம் உண்டோ அதே போல் தாங்க ஆஷ்ட அமாவாசையில் நீங்கள் முன்னோர்களை நினைவு வச்சுட்டு அவர்களுக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்குது. இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா ஜூன் இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அமாவாசை தினமாக வருகிறது. ஜூன் இருபத்தி நாலாம் தேதி மாலை ஏழு மணிக்கு தொடங்கி ஜூன் இருபத்தி ஐந்தாம் மாலை நாலு இரண்டு மணி வரை நீடிக்குதுங்க. இந்த நாளில் நீங்கள் முன்னோர்களினுடைய ஆசைகளை பெற சிறந்த நேரமாக அமைய போகுது. பல தடைகள்னு மன அமைதியின்மை போன்ற பித்ரு தோஷத்தால் அறிகுறியாக இருப்பதால் இந்த அஷ்ட அமாவாசையில் சில எளிய பரிகாரங்களை செய்து நீங்கள் நிவாரணம் தேடிக்கொள்ளலாங்க. புனித நீரில் நீங்கள் குளித்து தர்ப்பணம் செய்திடுங்க. குளிப்பட்டு நீரில் கங்கை நீர் சேர்த்து குளித்த பிறகு உங்களுடைய முன்னோர்களுக்கு நீங்கள் அர்ப்பணித்து பிரார்த்தனை செய்யணும். கருப்பு எள் விதைகளுடன் தீபம் ஏற்றி வழிபடுங்க. பசு, நாய், காகம் மற்றும் பறவைகளுக்கு உணவு கொடுத்துடுங்க. அதிகாலையிலே எழுந்து நீங்கள் குளித்து தெற்கு திசை நோக்கி ஓம் பித்ரு தேவாய நமக என்ற மந்திரத்தை பதினோரு முறை சொல்லி வழிபடுங்க. விஷ்ணுவை இந்த நாளை வழிபடுவது சிறப்பான பலன்களை ஏற்படுத்தி தரும். விஷ்ணுவனுடைய நூத்தி எட்டு நாமங்களை உச்சரித்தீங்கன்னா அதனுடைய பலன்களாக உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் பாதியாக குறையுங்க. முன்னோர்களுடைய படங்களை சுத்தம் செய்து மாலை நேரத்தில் மாலை அணிவித்து அவர்களை நினைத்து வழிபடுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நாளில் நீங்கள் அன்னதானம் செய்வது சிறப்பான பலன்களை ஏற்படுத்தி தருங்க. அமாவாசை தினத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் காலையிலேயே எழுந்து ஆறு, கடல் போன்ற நீர்நிலைகளுக்கு போய் சென்று தர்ப்பணம் கொடுக்கணுங்க. ராகு காலம், யமகண்டம் பார்த்தீங்கன்னா தர்ப்பணத்துக்கு பொருந்தாதுன்னு சொல்லலாம். மதிய வேளை நீங்கள் தர்ப்பணம் கொடுப்பதற்கு ஒரு சரிய நேரமாக அமையும். தர்ப்பணம் கொடுக்கும்போது உங்களுடைய கோத்திரம், குலதெய்வம், மூன்று தலைமுறையுடைய பேரை தெரிந்து கொள்வது ரொம்ப அவசியங்க. தர்ப்பணம் செய்த பின்னர் வீட்டுக்கு வந்து மறைந்த முன்னோர்களுடைய படத்தை சுத்தம் செய்து வச்சுக்கோங்க. வடக்கு திசையில் பார்த்துமாறு வைக்கணும். தெற்கு பார்த்து வைத்து சந்தனம் குங்குமம் இட்டு துளசி மாலை சாத்தி வழிபடணுங்க. முன்னோர்கள் பயன்படுத்திய பொருட்களை கூட வைத்து நீங்கள் குத்து விளக்கு ஏற்றி வழிபடலாங்க. முன்னோர்களுக்கு நீங்கள் பிடித்தமான இனிப்பு, காரம்னு பல வகைகளை படையலிட்டு வழிபடுங்க. தலைவாழை இலை படையலிட்டு போட்டு வணங்கி வழிபடணும். கோதுமை தவிடு, அகத்திக்கீரை போன்றவை பசுவிற்கு இந்த நாளில் தானமாக அளிப்பது மிகப்பெரிய புண்ணியத்தை ஏற்படுத்தி தருங்க. பித்ருக்களுக்கு நீங்கள் தர்ப்பணம் செய்து முடிக்கும் வரை வீட்டில் பார்த்தீங்கன்னா தெய்வ சம்பந்தமான பூஜைகளை செய்யாதீங்க, ஒத்தி வச்சுக்கோங்க. பின்னர் முடிந்த பிறகு, அதாவது பித்ரு தர்ப்பணம் செய்த பின்னர் தாங்க நீங்கள் உங்களுடைய வீட்டில் தினசரி செய்ய வேண்டிய பூஜைகளை செய்யலாம். அமாவாசை தினத்தில் சைவத்தை சாப் சைவத்தை தான் சாப்பிடணும், மாமிசத்தை சாப்பிடக்கூடாதுங்க. வெங்காயம், பூண்டு வற்றை கூட தவிர்த்துக்கோங்க. தர்ப்பணம் செய்யும்போது கருப்பு எல்லை மற்றவர்களிடமிருந்து கடனாக வாங்காதீங்க. தர்ப்பணம் எப்போதுமே பார்த்தீங்கன்னா கிழக்கு முகமாக பார்த்தபடி நீங்கள் செய்யணுங்க. அமாவாசை, பௌர்ணமின்னு துவாதசி, ஏகாதசி, திரியோதசி போன்ற திதிகளை முக்கியமான நாளாக நம்ம பார்ப்போம்ல. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அமாவாசை திதி முன்னோர்கள் வழிபாட்டுக்குரிய நாளாக திதியாக அமைதில்லை. இந்த நாளில் நம்ம என்ன செய்யணும் செய்யக்கூடாதுன்னு தெரியுமாங்க. அமாவாசையில் நீங்கள் பித்ருக்களுக்கு உரிய நாளாக அமைஞ்சிருப்பது. இந்த நாளை நீங்கள் சனி பகவானை வழிபட வேண்டிய நாளாகவும் இருக்குதுங்க. இந்து சாஸ்திரத்தின்படி பார்த்தீங்கன்னா துடைப்பான் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியுடன் தொடர்புடைய ஒரு பொருளுன்னே சொல்லலாம். இதனால் நீங்கள் அமாவாசை அன்று துடைப்பத்தை வாங்கினீங்கன்னா மகாலட்சுமியினுடைய கோபத்திற்கு ஆளாகி நேரிடுங்க. இதனால் உங்கள் வீட்டில் பண வரவு தடைப்படுவதுடன் திடீர் ஆரோக்கிய பிரச்சனைக்கு காரணமான செலவுகளை ஏற்படுத்திடுமா. அமாவாசை மற்றும் பௌர்ணமி தினங்களில் நீங்கள் பித்ருக்கள் மற்றும் சனி பகவானை வழிபாட்டுக்குரிய நாளாக அமைவதால் இந்த நாளை நீங்கள் மதுபானங்களை வாங்குவதையோ அருந்துவதையோ தவிர்த்திடுங்க. சனி பகவானுக்குரிய அமாவாசை நாளில் நீங்கள் மது அருந்தினா அது எதிர்மறை ஆற்றல்களை அதிகரிக்க செய்திடுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் இது துர்தஷ்டத்தை ஏற்படுத்திடுங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அமாவாசை தினத்தில் கோதுமை தானியம், கோதுமை மாவு ஆகியவற்றையும் வாங்குவதை தவிர்த்திடுங்க. இந்த நாளை நீங்கள் கோதுமை பொருட்களை வாங்குவதோ சாப்பிடுவதும் பார்த்தீங்கன்னா நேரடியாக நம்முடைய முன்னோர்களுக்கு சமர்ப்பிக்கப்படுங்க. இது முன்னோர்களுடைய கோபத்தை ஏற்படுத்தி வீட்டில் பார்த்தீங்கன்னா துரதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து சேர்த்துடுன்னு சொல்லுவாங்க.
அமாவாசைனால நீங்கள் எண்ணெய் வாங்குவதையும் எண்ணெய் குளியல் செய்வதையும் தவிர்த்துக்கணும். எண்ணெய் சனி பகவானுடைய தொடர்புடைய பொருளாக இருப்பதால் நீங்கள் அமாவாசை நாட்களில் எண்ணெய் தானம் செய்வதை மிகுந்த பலன் தருங்க. அதே சமயம் எண்ணெய் வாங்குவது சனி தோஷத்தையும் ஏற்படுத்துமா. நல்லது நடக்க வேணும்னா இந்த நாளை நீங்கள் எண்ணெய் தேய்த்து குளிப்பதை தவிர்த்துக்கோங்க. அமாவாசை நாளில் பார்த்தீங்கன்னா பித்ரு கர்மா செய்வதற்கு உரிய நாளாக அமைஞ்சிருக்கு. இதனால் நீங்கள் இந்த நாளில் ஊதுபத்தி, மலர்கள்னு பூஜை பொருட்கள், சுவாமி சிலைகளுக்கு உரிய வஸ்திரங்கள் வாங்குவது உள்ளிட்டவைகளை தவிர்த்துக்கணும். அதற்கு பதிலாக பார்த்தீங்கன்னா இந்த நாளை நீங்கள் இல்லாதவங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பது நன்மைகளையும் புண்ணியத்தையும் உங்களுக்கு தேடித்தருங்க. அமாவாசை நாள் பார்த்தீங்கன்னா பலரும் நல்ல நாளாக கருதுவது கிடையாதுன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த நாளை நீங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதால் தாங்க. அந்த நாளில் சுபகாரியங்கள் செய்யக்கூடாதுன்னு ஒரு நம்பிக்கை இருக்குதுங்க. வடக்கு பகுதியில் இப்படி யாரும் கருதுவது கிடையாதாங்க. நிறைந்த அமாவாசை நாளில் தான் பார்த்தீங்கன்னா கடை திறப்பதுன்னு, புதிய வண்டி வாங்குவது, நிலம் பத்திரம் செய்வது போன்ற விஷயங்களை செய்வாராங்களா. பொதுவாக அமாவாசையில் நல்ல நாள் என பலரும் ஏற்றுக்கொள்வதில்லை. ஏன்னு தெரியுமாங்க? அமாவாசை தினத்தில் தாங்க சூரியனுமே சந்திரனும் நோர்கோட்டில் வருவதால் ஒன்றையொன்று சந்தித்து கொள்வதாகவும் முன்னோர்கள் புண்ணியலோகத்திலிருந்து பூமிக்கு வருவதாகவும் சொல்லக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு. தங்களுடைய தலைமுறைகளை சூட்சமான முறையில் தான் இங்கு கண்காணிப்பாங்க. அவர்களது வாரிசுகளை நமக்கு துவங்கும் காரியங்களை கரிசனத்தோடு பார்ப்பதாக சொல்லப்படுதுங்க. ஆசீர்வாதங்களும் செய்வாங்களாம். பிது தேவதைகள்னு பார்த்தீங்கன்னா முன்னோர்களை வழிபட்டு அவர்களுக்கு மரியாதை செய்து நாம் அமாவாசை தினத்தில் புதிய காரியங்களை துவங்கினோம்னா நிச்சயம் நல்லதே நடக்குன்னு, நற்காரியங்களை செய்வதனால தீங்கு ஏற்படாதுன்னு சொல்லப்படுது. முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா பூமிக்கு வரக்கூடிய தினம் என்பதால் இந்த நாள் ஒரு நல்ல நாளாகவே தான் அமையும். இந்துக்கள் பார்த்தீங்கன்னா தை அமாவாசைன்னு ஆடி அமாவாசை, புரட்டாசி மாசி அமாவாசை மிகவும் சிறப்பான அமாவாசை போல இந்த ஆனி அமாவாசையும் சிறப்பான நாளாக அமையுதுங்க. முன்னோர் வழிபாட்டுக்கு மிகவும் சிறந்த நாள் தாங்க இந்த அமாவாசை. இந்த நாளில் நீங்கள் உலகை இயக்கக்கூடிய சூரியனுமே சந்திரனும் ஒன்று சேர்வதால் ஒரு காந்த சக்தி ஏற்படுவதால் அமாவாசையில் நீங்கள் மாமிசம் ஆகாரம் தவிர்ப்பது பெருஞ்சீவ காரண்யமாக சொல்லப்படுது. அமாவாசையில் பிறக்கக்கூடிய குழந்தைங்களுடைய மூளை பார்த்திங்கன்னா பிற்காலத்தில் அதீதமாக வேலை செய்யக்கூடிய விஞ்ஞான ரீதியாகவும் நிரூபிச்சிருக்காங்க. அமாவாசையில் விபத்துக்கள் கூடுதலாக ஏற்படுவதாகவோ ரஷ்ய விஞ்ஞானிகள் சொல்லியிருக்காங்கங்க. ஜோதிட ரீதியாக பார்த்திங்கன்னா அமாவாசை நிறைந்த நாளில் அநேகமானவங்க அமாவாசையில் மோதிரம் செய்து போட்டுக்கிறாங்களாம். சூரிய கலையுமே சந்திர கலையும் சேர்வதால் சுணுமுனை எனக்கூடிய நெற்றிக்கண் பலப்படுதுங்க. இதனால் நீங்கள் அமாவாசையில் சாஸ்திரங்கள் மந்திர ஜபம் ஆரம்பித்தீங்கன்னா கடலை நீராடி தங்களுக்கு ஏற்பட்ட தோஷத்தையும் போக்கிக்கலாங்க.
அமாவாசையில் நீங்கள் ஜீவ சமாதிகளை புதிய உத்வேகத்தை பெறுவதாகவும் குரு பூஜைகள், அதிர்ஷ்டமான பூஜைகள் அமாவாசையில் நடத்தப்படுது. அமாவாசை நாளில் நீங்கள் முன்னோர்களை வழிபடக்கூடிய நாளாக இருப்பது. அன்றைய நாளில் நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கலாங்க. குலதெய்வ வழிபாடு கூட செய்யலாங்க. அன்றைய தினம் நீங்கள் அம்மன் வழிபாடு செய்வது சிறப்பான பலனை ஏற்படுத்துங்க. அமாவாசை தினத்தில் செய்யக்கூடாத விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக வீட்டு வாசலில் கோலம் போடக்கூடாதான். இந்த பதிவில் வருகின்ற அமாவாசையினுடைய நாளும் தேதியும் நேரமும் தெரிஞ்சுக்கொண்டோம். அமாவாசையில் என்னென்ன பொருட்கள் வாங்கலாம், எந்தெந்த பொருட்கள் வாங்கக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கொண்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.